மரியாதைக்குரிய நம்முடைய தலைமை நிலைய பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்றிருக்கிற நம்முடைய தலைவர், நம்முடைய பொதுச் செயலாளர் இருவரும் முதல் முறையாக அலுவலகத்திற்கு இருவருமாக சேர்ந்து வருகிறார்கள். வெற்றி பெற்றவுடனே புதுதில்லி செல்ல வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆகவே அவர்களது முதல் வருகையை கொண்டாடுகிற வகையிலே ஒரு எளிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைத்திருப்பதாகத்தான் தகவலை பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு அங்கீகாரத்தை கொண்டாடுவது என்பது ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, அது வாழ்நாள் கொண்டாட்டம். ஒரு மாபெரும் கொண்டாட்டமாக அருமை தோழர் சேகுவார் அவர்களும் நம்முடைய நண்பர் பாலசிங்கம் அவர்களும் குறிப்பிட்டதைப் போல அது ஒரு நீண்ட நெடிய கொண்டாட்டமாக அடுத்த கட்ட இலக்கை நோக்கிய தயாரிப்புக்கான பணியாக அது அமைய வேண்டும். ஆக அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வை மிக சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்திருக்கிற, தலைமை நிலையத்திலிருந்து பாடாற்றி கொண்டிருக்கிற அருமை பொறுப்பாளர்களை, மரியாதைக்குரிய முதன்மை செயலாளர் சகோதரர் ஏசி பாவரசு, நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள், தலைமை நிலைய செயலாளர் அருமை தோழர் பாலசிங்கம் அவர்கள், நன் சேகுவாரா, நன் தகடூர் தமிழ்ச்செல்வன், மரியாதைக்குரிய தோழர் வன்னியரசு, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற சக சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய தோழர் பனையூர் பாபு, அருமை தோழர் ஆளூர் ஷானவாஸ், அருமை தோழர் செந்தில், அருமை தோழர் பாலாஜி அவர்கள், அருமை தோழர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த தருணத்தில் நான் பணிவோடு வணங்குகிறேன். அண்ணன் பாவல் போன்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். பலரும் இங்கே அண்ணன் விடுதலை செழியன் இந்த தொகுதியினுடைய பொறுப்பை ஏற்று பணியாற்றிய தோழர்கள், உடனிருக்கிற நண்பர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லோருடைய பெயரையும் சொல்வதற்கான ஒரு தருணமாக இதை கருத வேண்டாம். உங்கள் அனைவரையும் நான் பணிவோடு வணங்குகிறேன். அருமை உறவுகளை, இந்த கனமான தருணத்திலே ஒன்றை நாம் சொல்ல வேண்டியது கடமை. எவ்வளவோ நெருக்கடிகளை, சோதனைகளை, துயரங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் அப்பொழுதெல்லாம் அதற்காகவெல்லாம் நின்று போர்க்களத்தில் புலம்பல் இல்லை என்கிற அடிப்படையிலே அதற்காக நின்று வருந்துவது கிடையாது. எத்தனையோ களத்தை, எத்தனையோ ரணங்களை சந்திக்கிறோம். அழுவதற்கு நேரமில்லை, அழுவதற்கான களம் இது இல்லை, வருத்தப்படுவதற்கான சூழல் எதுவும் இல்லை என்கிற அடிப்படையிலே ஒரு யுத்த களத்திலே நகர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு போராளி, ஒரு பெருந்தலைவன், இந்த போராட்டத்தை வழிநடத்துகிற பெருந்தலைவன் வெற்றி பெறுவது என்கிற இலக்கை அடைகிற போதுதான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறார். ஆகவேதான் அந்த வெற்றி அவன் ஆனந்த கண்ணீரோடு அதை பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. கடந்த 35 ஆண்டு காலமாக எத்தனையோ இழப்புகளை, எத்தனையோ தியாகங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தியாகங்களை, இழப்பையெல்லாம் எண்ணி பார்க்கவோ அது குறித்து விவாதிக்கவோ ஒருபோதும் அவர் முனைத்ததில்லை. ஆனால் இந்த தருணத்தில் அவரது இந்த தியாகங்கள், இந்த அர்ப்பணிப்பு ஒரு மாபெரும் கனவை சாத்தியப்படுத்தி இருக்கிறது. அந்த கனவை சாத்தியப்படுத்தி இருக்கிற இந்த வெற்றிக்கான களத்திலே நாம் எண்ணி பார்க்கிறோம், நம்முடைய தலைவர் நம்மை எவ்வாறு வழிநடத்தினார், எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார், எவ்வளவு அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார் என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். எண்ணி பார்க்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய இதயத்திலே ஒரு புறத்திலே ஆனந்த கண்ணீரும், கடந்த காலங்களிலே தலைவர் அவர்கள் செய்த தியாகத்தை எண்ணி அதன் மூலமாக பொங்குகிற கண்ணீருமாக இந்த நிகழ்வை நாம் தொடர்ந்து கொண்டாடவிருக்கிறோம். இந்த களத்தில் 1 லட்சத்திற்கும் மேலான வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வெற்றிக்கு பணியாற்றிய அவ்வளவு பேரையும் நான் மனதார பாராட்டுகிறேன். யார் காலிலும் விழுவது விடுதலை சிறுத்தைகளின் மரபல்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளாய் களத்தில் இருக்கிற உங்களது திருவடிகளை ஒரு முறை நான் தொழ விரும்புகிறேன். உங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை உங்கள் பாதங்களில் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போலவே விழுப்புரத்திலே நம்முடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று 70,000த்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார். தலைவர் எந்த எல்லையை தொட்டிருக்கிறாரோ அந்த எல்லையை மற்றவர்கள் தொட முடியாது. தலைவர் மாத்திரமே இந்த கட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். இவர்கள் அமைப்பாக திரண்டிருந்தால் தலைவர் அடையாளம் காட்டுகிற ஒவ்வொரு வேட்பாளரும் அதில் சரிபாதியாவது பெறுவார் என்றெல்லாம் கடந்த காலங்களிலே விமர்சனம் இருந்திருக்கிறது. ஆனால் தலைவரால் அடையாளப்படுத்துகிற அத்தனை பேரையும் நாம் அமைப்பாய் திரண்டிருந்ததால் இன்று வெற்றி பெற வைத்திருக்கிறோம். இந்த அடிப்படையிலே காலம் தந்த கருத்தியல் ஆளுமை மரியாதைக்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்கள் மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை வெற்றி பெற வைத்த பாடாற்றிய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை இங்கே மீண்டும் உங்கள் திருவடிகளிலே பதிவு செய்து காணிக்கையாக்குகிறேன். இந்த தருணத்திலே ஒன்றை குறிப்பிடுவது என்னுடைய கடமை. பொதுவாக ஒரு தொகுதியில ஒரு முறை நின்று சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்த முறை அந்த தொகுதிக்கு போகிற போது முதல் முறை நாம் நிற்கிற போது ஒரு இயல்பான ஈர்ப்பு ஏற்படும். ஆனால் இரண்டாவது முறை இருக்கிற போது என்ன செய்து விட்டீர்கள் என்றெல்லாம் கேள்விகள் வரும். ஆனால் அப்படிப்பட்ட களத்தில் மூன்றாவது முறையாக நம்முடைய தலைவர் அவர்கள் அதே சிதம்பரம் தொகுதியிலே நின்று வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது மகத்தான சாதனை. மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு அது ஒரு சான்று.
அதை போலவே மக்கள் மீது அவர் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் அது ஒரு சான்று. பலரும் சொன்னார்கள், திமுகவிலே இருக்கிற முன்னணி தலைவர்களும் இன்னும் சொன்ன போனால் என் போன்றவர்கள் கூட அவரிடத்திலே தொகுதியை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாமா அப்படியெல்லாம் ஒரு கேள்வி வருகிறதே. கடந்த முறை ஒரு இழுபறியாக ஒரு 3000 வாக்கு வித்தியாசத்திலே தானே நெருக்கடியான முறையிலே நாம் அந்த களத்தை சந்திக்க வேண்டியதாக இருந்தது என்றெல்லாம் பேசிய போது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட தலைவர் அவர்கள் இறுதியாக எடுத்த முடிவு, வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் நான் சிதம்பரத்தில் தான் நிற்பேன் என்று அவர் முடிவெடுத்தார். ஆக அந்த அடிப்படையிலே சிதம்பரத்திலே மூன்றாவது முறையாக நம்முடைய தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதை போலவே நம்முடைய அருமை தோழர் ரவிக்குமார் அவர்கள் முறை அவர் உதயசூரியன் சின்னத்திலே நிற்கக்கூடிய முடிவை அமைப்பு சார்ந்து எல்லோரும் அதை எடுத்தோம். தலைவர் அதை அங்கீகரித்தார். ஆனால் ஒரு 5 ஆண்டு காலம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய நிலையிலே இயல்பாகவே ஒரு அதிகாரத்திலே இருப்பவர்கள் மீது விமர்சனம் எழுவது என்பது இயல்பு. அப்படிப்பட்ட நிலையை கடந்து பானை சின்னத்திலே, தனி சின்னத்திலே, விடுதலை சிறுத்தைகளுடைய சின்னத்திலே, புரட்சியாளர் அம்பேத்கருடைய சின்னத்திலே அவர் 70,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று இன்று வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பணியும் பாங்கும் அதற்கு உதவிகரமாக இருந்திருக்கிறது என்பதை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைவாக ஒன்றை சொல்லி நான் பதிவு செய்கிறேன். நாம் எல்லோரும் பல்வேறு நிலைகளிலே நின்று பணியாற்றுகிறோம். களத்தில் நின்று பணியாற்றக்கூடிய நண்பர்களாக நாம் பணியாற்றுகிறோம். ஆனால் தலைமை நிலையத்தில் நின்று பணியாற்றுகிறவர்களுக்கு வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான இடம் இருக்கிறது என்பதை நான் இந்த தருணத்திலே பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அத்தனை பேருடைய பெயரும் இருந்தால் அதை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த அளவிற்கு இந்த தலைமை நிலையத்திலே இருக்கிற எப்பொழுதெல்லாம் தலைவர் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் சற்றேறக்குறைய 100 விழுக்காடு அவர்கள் இங்கே இருப்பதை என் போன்றவர்கள் பார்த்து வியப்படைகிறோம். அது அருமை தம்பி ராஜேந்திரனாக இருந்தாலும் சரி, தம்பி கதிராக இருந்தாலும் சரி, தம்பி தமிழ்மாறனாக இருந்தாலும் சரி, இந்த மேடையிலே பலரும் இருக்கிறார்கள். தலைமை நிலையத்திலே இருந்து பணியாற்றக்கூடிய அத்தனை பேரையும் நான் சொல்லுகிறேன். நம்முடைய அருமை அண்ணன் எழிலிமையனாக இருந்தாலும் சரி, தலைமை நிலையத்திலே இருக்கிறவர்கள் ஒரு அவர்களுடைய நேரத்தை அவர்கள் 100 விழுக்காடு குமார் இருக்கிறார், அவருடைய நேரத்தை அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். களத்தில் கூட நாம் ஒரு விருப்பம், நமக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது, நாம் இன்று இந்த பணியை செய்யலாம் அல்லது நாளை இந்த போராட்டத்தை நடத்தி கொள்ளலாம் என்று ஒரு சாய்ஸ் இருக்கிறது. ஆனால் தலைவர் இருக்கிற அவரோடு இருந்து பணியாற்றுகிற தலைமை நிலைய பொறுப்பாளர்களுக்கு இந்த தருணத்திலே கட்சியின் சார்பிலே ஒரு பொதுச் செயலாளராக என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.